வணக்கம் நண்பா, லிஜின் கன்னியாகுமரி பேசுகிறேன். நம்ம லிஜின் கன்னியாகுமரி டிஃபென்ஸ் அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா மெய் தினத்தை ஒட்டி மிலிட்ரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு pre military medical camp ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது நாளைக்கு காலையில் பத்து மணியிலிருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம லிஜின் கன்னியாகுமரி டிஃபென்ஸ் அகாடமியில் நடக்க போகுது. ஸோ உங்களில் யாராச்சும் மெடிக்கல் ரிலேட்டட் டவுட்னால கான்ஃபிடெண்ட்டாக என்னால் வந்து செலெக்ஷன் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் நண்பர்களும் யாராவது இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மேக்ஸிமம் ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நண்பர்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி ஒரு நண்பர் வந்திருந்தார். அவரை செக் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த மெடிக்கல் கேம்பில் நீங்கள் கலந்துக்கிட்டால் உங்களுக்கு என்ன யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கான்ஃபிடெண்ட்டாக நெக்ஸ்ட் செலெக்ஷன் நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மிலிட்ரியில் உங்களை எந்த மாதிரி செக் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ப்ராப்பராக உங்களை வந்து ஏ டு Z check பண்ணுறோம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு குறை இருக்குது அப்படின்னா அது எப்படி நிறை செய்கிறது அப்படின்ற வழிகளையும் சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய டவுட் இருந்தால் மட்டும் வாங்க, ஏன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் யாராச்சும் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம லிஜின் கன்னியாகுமரி டிஃபென்ஸ் அகாடமியில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.